Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைய தினம் ஆடி மாத செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று பணம் பல மடங்கு சேர்றதுக்கும் வீட்டில் கஷ்டங்கள் தீரணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்றதற்காக நம்ம மூன்று பொருட்களை பூஜையில் வைத்து வழிபாடு செய்ய போகிறோம். அந்த மூன்று பொருட்கள் என்ன, அதே மாதிரி இதோட பலன் என்ன, இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உரிய மாதம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு தெய்வத்திற்குரிய ஒரு ஒரு விசேஷமான பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம அம்பிகை, மகாலட்சுமி தாயார், அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய மூன்று முக்கியமான பொருட்களை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கிறத பற்றியும், அதை நீங்கள் எப்படி வந்து வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறதுனால அவர்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வேண்டுதலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு வரத்தை அந்த அம்மனும் முருகப்பெருமானும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த வழிபாடு செய்தாலும் சரி, மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றும் பொழுது இந்த மூன்று பொருட்கள் கட்டாயமாக பூஜையில் வைத்து வழிபாடு செய்கிறத நீங்கள் ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் அதை செய்யும் பொழுது இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களோட வேண்டுதல் கட்டாயமாக நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கும், நம்மளுக்கு வந்து பண தேவைகள் இருக்குது, கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல செல்வ வளம் பெருகும். இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களை மனதார வைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதே மாதிரி கடன் சுமையும் தீர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு நெய்வேத்தியமும் நம்ம வந்து ஸ்பெஷலாக செய்து வைப்போம். இப்போ இந்த பதிவில் நம்ம நெய்வேத்தியம் செய்து வைக்கிறத தவிர்த்துட்டு என்ன பொருள் வைத்து வழிபாடு செய்யணும், அந்த பொருட்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நெய்வேத்தியம் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நெய்வேத்தியத்தை எப்பொழுது போலும் செய்யலாம். இப்போ வந்து அம்மன் அப்படின்றதுனால ஓ நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக வைப்போம். ஏன்னா அம்மனுக்கு இனிப்பு வகை பிடிக்கும் அப்படின்றதுனால கோவில்களுமே நம்ம சர்க்கரை பொங்கல் வைக்கிறது அதற்காக தான். அம்மன் வந்து மனசு குளிர்ந்து நம்மளுடைய வேண்டுதலை கேட்டு அதை வந்து நடக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா பாசி பருப்பு பிடிக்குன்றதுனால பாசி பருப்பு பாயசம் செய்வோம். அப்படின்னா சர்க்கரை பொங்கல் செய்யும் பொழுது நம்ம பாசி பருப்பு சேர்த்து செய்வோம். அதனால அதையும் நம்ம நெய்வேத்தியமாக வைப்போம். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு பார்க்கும்பொழுது கற்கண்டு பொங்கல் செய்து வைக்கிறது ரொம்ப விசேஷமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் நம்ம கற்கண்டு பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக வைப்போம். ஸோ இந்த நெய்வேத்தியம் நம்ம வந்து நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வோம். இப்போது நம்ம இந்த மூன்று பொருட்கள்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மூன்று பொருளை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வைத்து வழிபாடு செய்யணும். அந்த பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் பச்சரிசி. பச்சரிசி ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது பொருள் கற்கண்டு. டைமண்ட் கற்கண்டுன்னு கடையில் கேட்டிங்கனாவே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமண்ட் கற்கண்டு ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. மூன்றாவது பொருள் பாசிப்பருப்பு. இந்த மூன்று பொருளுமே தனித்தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதை ஒரு தட்டில் மே தட்டு மேலே இந்த மூணு பவுலையும் வச்சு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மூன்று பொருள் ரொம்ப முக்கியமானது. பச்சரிசி, டைமண்ட் கற்கண்டு, பாசிப்பருப்பு, இந்த மூன்று பொருளையும் நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றும் பொழுது பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம் உங்களால் முடிந்த எந்த நெய்வேத்தியமான எளிமையாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மூன்று பொருட்கள் மட்டுமே நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க, போதுமானது. அதோடு சேர்த்து இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால நம்ம எப்பொழுதும் போல் ஆறு முக விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா. ஆறு விளக்கு ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவன் எழுதி ஆறு வெற்றிலை, அதுக்கு மேலே ஆறு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுவது. அதையும் வாய்ப்பு இருக்கவங்க இன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்து ஏற்றலாம். அப்படி முடியாத பட்சத்தில் முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு தனியாக ஏற்றுங்க. ஸோ இந்த வழிபாடு நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது எப்பொழுதும் போல் நீங்கள் செய்யலாம். இந்த மூன்று பொருளையும் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. கடன் சுமை தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. பண பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதே மாதிரி இந்த மூன்று பொருட்களும் அப்படியே பூஜையில் இருக்கலாம், தவறு கிடையாது. ஸோ நாளை தினம் அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ பாருங்கள், அந்த டைமில் இந்த பொருட்களை வைத்து நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் தயார் பண்ணிக்கோங்க. பூஜையில் வைத்த பச்சரிசி, டைமண்ட் கற்கண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, இந்த மூன்று பொருட்களையுமே வைத்து நீங்கள் சர்க்கரை பொங்கலோ இல்லை பாசிப்பருப்பு மட்டும் எடுத்து பாசிப்பருப்பு பாயசம் செய்யலாம். இன்னொரு நாள் அந்த பச்சரிசி போட்டு சர்க்கரை பொங்கல் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் அதை செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, ஆடி வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றதுக்காக இந்த மூன்று பொருட்களையும் பூஜையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். ஸோ அதற்கப்புறமா நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே இதை வைத்து நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வீட்டில் சுவாமி அறையில் வச்சு ப பூஜை செய்து வழிபாடு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்கும் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோவில்களுக்கு சென்று அங்கே வர பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு இந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். ஸோ ஏன் நம்ம வந்து குறிப்பாக பெண்களுக்கு கொடுக்க சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரே அதே மாதிரி அம்மனே வந்து நம்மளுடைய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டதா கருதப்படுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு நம்ம குறிப்பாக இந்த நைவேத்தியத்தை கொடுப்போம். ஸோ அப்படி கோவிலுக்கு சென்று கொடுக்க முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்லேயே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த பிரசாதத்தை நைவேத்தியத்தை கொடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேயே செவ்வாய்க்கிழமை, வேணால் இன்னும் ஆடி ஆடி மாதத்தில் நிறைய செவ்வாய்க்கிழமைகள் இருக்குது பார்த்தீங்களா, இரண்டு மூன்று செவ்வாய்க்கிழமைகள். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் காலையிலேயே கூட இதை வைத்து நெ வழிபாடு செய்து முடிச்சுட்டு மாலை வேளையில் ஆறு மணிக்கு மேலே அந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து நெய்வேத்தியமாகவும் நீங்கள் வந்து செய்து படைக்கலாம், நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். ஸோ இதையும் நீங்கள் செய்யலாம். அடுத்தடுத்த செவ்வாய்க்கிழமைகளை இந்த மாதிரி நீங்கள் செய்து பார்க்கலாம். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே கட்டாயமாக இந்த மூன்று பொருட்களை வைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதலை கட்டாயமாக அம்மனும் அதே மாதிரி முருகப்பெருமானும் மகாலட்சுமி தாயாரும் கட்டாயமாக கேட்டு இறங்குவாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பொருட்களுக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு விசேஷமான பவர் இருக்குது, பலன் இருக்குன்னு சொல்லலாம். பாசிப்பருப்பு முருகப்பெருமானுக்கு உரியது, பச்சரிசி மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மனுக்கும் உரியது. சர்க்கரை பொங்கல் நம்ம அதில் தான் செய்வோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் கற்கண்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உரிய பொருள்னு சொல்லலாம். நம்ம விளக்கேற்றும் பொழுது கூட இரண்டு டைமண்ட் கற்கண்டு அதில் போட்டு விளக்கேற்ற சொல்லுவோம். அதே மாதிரி டைமண்ட் கற்கண்டு மட்டும் கூட நெய்வேத்தியமாக வச்சா போதுமானதுன்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் கற்கண்டுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான பலன் இருக்குது. நம்ம எந்த நெய்வேத்தியமும் வீட்டில் செய்ய முடியல, எளிமையாக நம்ம செய்யணும் அப்படின்றவங்க கூட ஒரு நாலஞ்சு டைமண்ட் கற்கண்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம், விளக்கேற்றலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான், மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பொருள் தான். ஸோ இந்த டைமண்ட் கற்கண்டு, இந்த பாசிப்பருப்பு, அதே மாதிரி பச்சரிசியை நீங்கள் இன்றைய தினம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும், அதாவது கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அனைத்தும் தீர்ந்து செல்வ வளத்தோடு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை செய்துக்கிறேன். அதே மாதிரி இன்றைய தினம் ஆடி செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா, வேற எந்தாச்சும் வழிபாடு செய்யலாமா, அம்மனுக்கு வழிபாடு செய்யலாமா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் வரும். ஸோ உங்களுடைய வழிபாடு எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் இன்றைய தினம் செய்யலாம். அம்மனுக்கு, நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு, அம்மனுக்கு எல்லாருக்குமே வழிபாடு செய்யக்கூடிய உகந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றது. செவ்வாய் வெள்ளியில் நம்ம எப்பொழுதும் போல செய்யலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால், பசும்பால் கிடச்சிச்சின்னா இன்னும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வீட்டில் என்ன பால் பயன்படுத்துகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்டு, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா நார்மல் ஒயிட் கலர் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம் மகாலட்சுமி தாயாருக்கு இல்லை அம்மனுக்கு. ஸோ இந்த வழிபாடையும் நீங்கள் மாலை நீங்கள் பூஜை செய்யும் பொழுது இதையும் நீங்கள் கூட சேர்த்து செய்யுங்க. நம்மளால் நிறைய நெய்வேத்தியங்கள் செய்ய முடியல அப்படின்றது கூட ஒரு டம்ளர் பால் இந்த மாதிரி நீங்கள் நெய்வேத்தியமாக மாலை ஆறு மணிக்கு மேலே வைத்து வழிபாடு செய்கிறது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஸோ நிறைய வழிபாடுகள் இருக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமையில அம்பிகை வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடுன்னு சொல்லிட்டு நிறைய வழிபாடுகளை இன்றைய தினம் நான் செய்வோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக செய்ய முடியலனாலும் நார்மலாக வீட்டில் ஒரு விளக்கேற்றி இந்த மூன்று பொருட்களையும் வைத்து வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானது. ஏன்னா ஒரு சிலரால் ஆறு விளக்கு ஏற்ற முடியும், ஒரு சிலரால் முருகருக்கு தனியாக ஒரு விளக்கேற்றுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன விளக்கேற்றினாலும் சரி, இந்த மூன்று பொருட்கள் இன்று மாலை உங்கள் பூஜையில் இருக்கட்டும். ஸோ ஏன்னா இந்த பொருளை நீங்கள் வந்து தனியாக வாங்கிட்டு வரணுமான்ற மாதிரி ஒரு சந்தேகம்லாம் வரும். நீங்கள் வீட்டில் இருக்குன்ற பட்சத்தில் அந்த பொருட்களையே எடுத்து தனியாக ஒரு பவுலில் போட்டு பயன்படுத்திக்கோங்க, தவறு கிடையாது. இப்போ இன்னும் ஒரு சிலர் என்னால் நெய்வேத்தியமெல்லாம் செய்ய முடியலங்க, நான் காலையில் போயிட்டு நைட்டு தான் வரேன், இந்த பொருட்களை வந்து வேறு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மண்பாங்கான இடத்துல மரத்துக்கு அடியில், அதே மாதிரி பறவைகள் சாப்பிட்ற மாதிரி, ஈ எறும்புகள் சாப்பிட்ற மாதிரி இதை வந்து நுணுக்கி அதை அங்கே போட்டுடுங்க. அங்கே வந்து அந்த பறவைகள், எறும்புகள் இது எல்லாமே சாப்பிட்டுடும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.